முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு தமிழ் பழைய வினாத்தாள்கள் இன்று முதல் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்று முதல் தமிழ் வினாத்தாள். இந்த வினாத்தாள் 2023 முதலாவதாக நடந்த எக்ஸாமுக்கானது. மொத்தம் இதில் 100 கேள்விகள் இடம்பெறும். இந்த 100 கேள்விகளை படிக்கிறதன் மூலமாக நம்மளுக்கு வரக்கூடிய குரூப் 2 மற்றும் 2Aவில் அதிகமான மார்க்குகள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில் இந்த கொஸ்டினை நம்ம பார்க்குறோம். வாங்க கொஸ்டினுக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருமூலர். ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? திருமூலர். நூல்கள் மற்றும் நூல் ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. காற்றிலே மிதந்த கவிதை அப்படின்றது யார் அப்படின்னா அருணாச்சலம். ஏட்டில் எழுதாத கவிதை அன்னகாமு. பவளக்கொடி கருணானந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கி வா ஜெகநாதன். அடுத்து நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வானமா மழை. புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். பாண்டிய நாடு முத்துடைத்தது. பாண்டிய நாடு முத்துடைத்தது. முத்து வளம் மிக்க நாடு பாண்டிய நாடு. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணியம். தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் எது? மனோன்மணியம். காவடி சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். காவடி சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் ஆரண்ய காண்டம். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் ஆகிய காண்டங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆரண்ய காண்டம் கிடையாது. இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். நாடக காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாருக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. குடிமகள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், உரைநடை காப்பியம், இது போல நிறைய பெயர்கள் இருக்கு. கம்பர் அவைப்புலவராக விளங்கிய அரசவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ குலோத்துங்க சோழன். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் அப்படின்னா கம்பராமாயணம், திருக்குறளும். தமிழுக்கு கதி என்று போற்றப்படக்கூடிய நூல்கள் கம்பராமாயணம். கதி அப்படின்னா காய் என்றால் கம்பராமாயணம், தீ என்றால் திருக்குறள். கம்பராமாயணத்தில் அயோத்தி காண்டம் இரண்டாம் காண்டமாகும். அயோத்தி காண்டத்தில் 13 படலங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு கூற்றுகளும் சரியானது.
புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். இது உங்களுக்கு திருக்குறளில் கொடுத்துருப்பாங்க. தேசியம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். இது வேற என்ன எப்படி கேட்பாங்க அப்படின்னா, திருக்குறளை தாராபாரதி எவ்வாறு குறிப்பிட்டார் அப்படின்னு கேட்பாங்க. தேசம் உடுத்திய நூலாடை. வழிப்பறி, நிறை கவர்தல் ஆகியன டேஸ் திணைக்குரிய தொழில்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலை, பாலை நிலைத்திற்குரிய தொழில்கள். கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை. உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல். உதித்த அப்படின்னா மறைந்த என்பதனால எதிர்ச்சொல். அடுத்து சார்பெழுத்து வகை பொருந்தாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார்பெழுத்துக்கள் மொத்தம் 10 வகை இருக்கும். அதில் உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதில் உயிர் எழுத்து அப்படின்றது ஒரு வகை கிடையாது. ஸோ அது எழுத்து. பின்வருவனவற்றில் தாராபாரதி எழுதாத நூல் இருண்ட வீடு. புதிய விடியல்கள், இதயங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இது எல்லாம் அவருடைய நூல்கள் தான். மரபு பிழையை நீக்கி சொல்லை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மயில் கத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அது தவறு. மயில் வந்து என்னது? அகவும். அடுத்து கிளி பேசும், குயில் கூவும், அது மட்டும் தான் சரி. மற்றதெல்லாம் என்னது? மாறிக்கிறது. யானை வந்து என்னது? பிளிரும். ஒளி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்வு செய்யுங்க. அலை, அலைனா கடல் அலை, அலை அப்படின்னா புற்று, அழை அப்படின்னா அழைத்தல், கூப்பிடு அப்படின்னு அர்த்தம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 23. ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி செலுத்துற பொருள் அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டிங்க. மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னா என்னது? ஓ. அடுத்து வரணும் பாருங்க, பக்கத்துலேயே அந்த ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லுக்கான கொஸ்டின் ரெண்டு தொடர்ச்சியாக கேட்டிருக்காங்க. அடுத்து கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லின் பொருள் மதில். கோன்னா அரசன் அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கு, மதில் அப்படின்னும் பொருள் இருக்கு. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, இது எப்படி நாம சீர் செய்யணும் அப்படின்னா, காங்காச்சா அந்த வரிசை இருக்கு இல்லையா, முதல்ல சா பார்க்கணும். சால் அப்படின்னா சி, அப்படின்னா சிலந்தி தான் ஃபஸ்ட்டு வரணும். சால்பு, அடுத்து சிலந்தி, அடுத்து சீருடை. ஸோ பி தான் என்னது? சரியான விடை. அடுத்து மறுபடியும் ஒரு அகர வரிசை கொடுத்துருக்காங்க பாருங்க. கா கா கி கியூ அந்த கீட்டில் அப்போ காக்கை, கீற்று, கூந்தல், கேணி. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் என்பதே சரியான விடை.
இதெல்லாம் ஈஸியாக எழுதிடுவீங்க. விட்டு விட்டு இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர். இந்த இரட்டை கிளவி அடுக்கு தொடர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இரட்டை கிளவினாங்களும் உங்களுக்கு என்னது, உங்களுக்கு பிரித்தால் வந்து பொருள் தராது. ஆனால் அடுக்கு தொடர்னா என்னது, பொருள் தரும். இப்போ பாரு, விட்டு அப்படின்னா என்னது, விடுதல் அப்படின்ற ஒரு பொருளை தருதா? ஆனால் இரட்டை கிளவியில் வந்து அது மாதிரி என்ன உங்களுக்கு பொருள் தராது. பரப்பர, சலசல, நர நர அப்படின்னு இருக்கும். அடுத்து இலக்கண குறிப்பு தவறானதை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தாய் செய், தாயும் சேயும், சரியா? அது உம்மை தொகை, சரிங்களா? ஏன்னா மறைஞ்சு வந்திருக்கு. முறுக்கு மீசை வந்தார், முறுக்கு மீசை வந்தார். வந்தார் அப்படின்னா இது வேற்றுமை தொகை, அது அன்மொழி தொகை வரணும். அடுத்து கரும்பு தின்றான், கரும்பு தின்றான், இதுவும் அன்மொழி தொகை என்னது கிடையாது. வெண்குடை என்றது பெண்மை, வெண்மை கூட்டல் தொகை. அடுத்து மாறன் 10ஆம் வகுப்பில் படிக்கிறான், விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? இதெல்லாம் எளிமையாக எழுதிடுவீங்க. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? அதுதான் சரியான வினா. 32 பாருங்க. மழைமுகம் காணா பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. வறட்சி அப்படின்னா வாட்டம், துன்பம். ஸோ அந்த மழைமுகம் காணா பயிர் போல அப்படின்னாக்கல நம்ம ஒருத்தர் வரல அப்படின்னா என்ன பண்ணுறோம், வருத்தப்படுவோம் இல்லையா? அதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னா நாம் நினைக்கிறது ஒன்றாக இருக்கும், நடந்தது ஒன்றாக இருக்கும், சரியா? இது வந்து என்னது, இதுக்கு ஆப்போசிட்டு. ஆனால் அவங்க கொடுத்துருக்கிறது என்ன, பழம் நழுவி பால். நாம் என்ன நினைக்கிறோமோ அதை விட என்னது, அதை விட எதிர்பாராத கூடுதல் என்னது சிறப்பு வந்து என்னது சேரும். அதான் நினைத்த ஒன்று பிடித்த செயல் ஒன்று எதிர்பாராமல் நடப்பது. அடுத்து எதுகை மோனை சொற்களை கேட்டிருக்காங்க. பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தன் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இக்குறளில் அமைந்துள்ள நயத்தை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் எழுத்து ஒன்று வந்தால் அது என்னது, மோனை. இரண்டாம் எழுத்து ஒன்று வந்தால் அதுதான் எதுகை. இப்போ இதில் இரண்டாம் எழுத்து எங்கே வந்திருக்கு, பெருமைக்கும் அப்படின்றது ரூ வந்திருக்கு. அடுத்து கருமமே அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அப்போ நம்ம இதை என்ன சொல்லலாம் அப்படின்னா எதுகை அப்படின்னு சொல்லலாம். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எழா மழை. இக்குறுப்பாவில் அமைந்துள்ள தொடை நயத்தை எழுதுக அப்படின்னா அடியல பெட தொடை.
ஏன்னா அந்த உம் உம் அப்படின்றது எப்படி இருக்கு? ஸோ சேர்ந்து வந்திருக்கு. ஏன்னா இதுதான் அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அடுத்து, யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர்? முன் உண்டது செரித்த பின் உண்பார்க்கு. ஆமாங்க, நாம் சாப்பிட்றது செரிச்சிருச்சு அப்படின்னா தான் அடுத்த சாப்பாடு நாம் என்ன பண்ணணும்? எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் என்னது இது? ஸோ சிறப்பான சாப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்னது மருந்தே உண்ண வேண்டாம். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை கருவேப்பிலை. அப்போ கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடும்போது ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? கருவேப்பிலை சாப்பிடணும். ஆனால் நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம்? கருவேப்பிலை தனியாக எடுத்து வச்சிடுறோம். ஸோ அப்படி சாப்பிடக்கூடாது. நம்ம உடம்புல ஏதாவது நச்சுத்தன்மை இருந்தாலும் எது முறிக்குது? கருவேப்பிலை தான் முறிக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் கிரேக்கர்கள். கிரேக்கர்கள் தாங்க யவனர்கள் அப்படின்னு சொன்னாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு உலக பொது உடைமை. உலகம் எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாரும் எல்லாரும் இடத்துலையும் இருக்கலாம் அப்படின்றது அதனுடைய இது. ஸோ அது யாருடைய கூற்று? கணியன் பூங்குன்றனாருடைய கூற்று. நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டது? பாளையம். இந்த பாளையக்கார முறையை வந்து யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். யார் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். பழங்காலத்தில் கடற்கரைகளில் உருவான பேரூர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? இப்போ பட்டினம் அப்படின்றது தான் வந்து பேரூர்கள். சரியா? பாக்கம் அப்படின்னா கடற்கரை சார்ந்த பகுதி. குப்பம் அப்படின்னா கீழ்நிலை ஒரு அந்த ரொம்ப நலிவடைந்த பிரிவினர் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு குப்பம் அப்படின்னு, கடற்கரை சார்ந்த ஒரு சிறிய பகுதிக்கு குப்பம் என்று பெயர். தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா காமராசர். அதான் கிங் மேக்கர் அப்படின்னு சொல்கிறோம் அவரை. பெண்ணுரிமைக்கு ஊறு விளைக்கும் பழமை நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார்? பெரியார். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார்? பெரியார். ஸோ இந்த பெண்ணுரிமை அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக எல்லாரும் பெரியாருன்னு போட்டுருவீங்க. வீரமார் முனிவர் தொகுத்த அகராதி எது? சதுரகராதி. வீரமார் முனித்த அகராதி சதுரகராதி. சரியானதை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவநாய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லராட்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவிய இயக்குநராக இருந்தவர். செந்தமிழ் சொற்பிறப்பில் அகரமுதலி தலைவராக இருந்தவர். இது எல்லாமே உங்களுக்கு பழைய புத்தகத்துடைய கண்டென்ட்டுங்க. ஸோ அப்படியே கொடுத்துருக்காங்க. அனைத்துமே என்னது? சரியானது.
அகரமுதலி திட்ட இயக்குநராக இருந்தார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி தலைவராக இருந்தவர். ஸோ எல்லாமே சரியானது. தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை 1930இல் பதிப்பித்தவர் யார் அப்படின்னா உவேசா. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் மூவா. உண்மையான மொழி யாரு அப்படின்னு சொன்னவர் யாரு? மூவா, மு. வரதராசனார். சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகம் இருந்தும் தமிழ் செல்வாக்கு பெற்றிருந்தது. இது கூற்று. காரணம், ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழிலே வழங்கினர். இது ரெண்டுமே சரிதாங்க. காரணம் கூற்று இரண்டுமே என்னது? சரியானது. கூத்துப்பட்டறை என்னும் நாடகக் குழுவை நடத்தி வந்தவர் நா. முத்துசாமி. இந்த கொஸ்டின் எல்லாம் நீங்கள் முன்னாடியே படிச்சிருந்தீங்க அப்படின்னா குரூப் 4 வந்து ரொம்ப எளிமையாக இருந்திருக்குங்க. கண்ணீர் பூக்கள் மு. மேத்தா. கண்ணீர் பூக்கள் யாரு? மு. மேத்தா. தவறான இணைகளை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நா. பிச்சமூர்த்தி அன்னம் விடு தூது. ஸோ அவர் கிடையாது. பாரதியார் இந்தியா விஜயம் அந்த நூல் கரெக்ட் தான். பெருஞ்சித்ரா தென்மொழி தமிழ் சிட்டு, ஸோ அதுவும் கரெக்ட் தான். ராஜேந்திரன் நவ இந்தியா ஹனுமன், இது தவறு. ஸோ 1 4 என்னது? தவறானது. இயேசு காவியம் பாடியவர் யார் பாடினாங்க? இயேசு காவியம் கண்ணதாசன். இயேசு காவியம் பாடியவர் யாரு? கண்ணதாசன். கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. அப்படியே ரெண்டு ஒவ்வொரு இதில் இருந்தும் நமக்கு ரெண்டு கொஸ்டின் அப்படி அப்படியே கேட்குறாங்க பாருங்க. சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் பிசிராந்தையார் நாடகம். இது யார் எழுதுனது? எந்த வருஷம் அப்படின்னு சொல்லுங்க. யார் எழுதுனது, எந்த வருஷம் அப்படின்னு சொல்லுங்க. கிறித்துவர்களின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது இரட்சணிய மனோகரம். கிறிஸ்தவர்களின் தேவாரம் இரட்சணிய மனோகரம். முதல் ஆழ்வார்களுள் ஒருவராக போற்றப்படுவர் யார்? பொய்கை ஆழ்வார். முதல் ஆழ்வார்களுள் ஒருவராக போற்றப்படுவர் யாரு? பொய்கை ஆழ்வார். தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் யார்? தமிழகத்தில் ரசவாதிகள் அப்படின்னா சித்தர்கள். சித்தர்கள் தான் என்னது? ரசவாதிகள். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். சினமான தீயறிவை புகைத்தாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய் இப்பாடல் அடியில் வரும் திரிலோக நாயகன் தருமன்.
சீராபுராணம் எத்தனை காண்டங்களை உடையது? 3. திருவிளையாடற் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம். திருத்தொண்ட புராணம் என அழைக்கப்படுவது பெரிய புராணம். மாக்கால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பினை எழுதுக. அடுத்து குறுந்தொகை நூல் 401 பாடல்களை உடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சரியானதான். கடல் வாழ்த்து பாடலோடு சேர்ந்து 401 பாடல். தொகுத்தவர் பூரிக்கோ என்பவர். குறுந்தொகையில் ஒரு முக்கியமான ஒரு இது இருக்குங்க. என்னது இது? கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி, காவம் செப்பது கண்டது மொழிமோ அப்படின்ற பாடல் வருது இல்லையா, அது குறுந்தொகை நூல் தான். ஸோ இதையும் நமக்கு கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நசை அப்படின்னா என்ன அப்படின்னா விருப்பம், சரிதான். அது வந்து என்னது? சரிதான். அடுத்து பிடி. பிடி அப்படின்னா பெண் யானை. ஆக்சுவலாக ஆண் யானை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு. யா என்பது ஒரு வகை மரம், பொழிக்கும் அப்படின்னா உரிக்கும், அது சரி. அப்போ ரெண்டு மட்டும் என்னது? தவறானது. பிடி என்ன என்னது? பெண் யானை. ஆண் யானைன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. அடுத்து 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யாரு? வள்ளலார். கந்தக்கோட்டத்து இறைவன் மீது பாடினார் இல்லையா வள்ளலார் அவர்கள். தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்கள் 4000 பாடல்களை பாடி அலுவலர் 12 ஆழ்வார்கள். சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? 5 வேர்கள். மூலம் அப்படின்னா வேறு, பஞ்சம் அப்படின்னா என்னது? 5. அதனால 5 வேர்கள். ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது ஒப்புரவு. ஒப்புரவு என்னது? ஊருக்கு உதவுவது. அடுத்து பொருத்தி விடை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவன், அவள், அவர் அப்படின்னா பதிலீடு பெயர்கள். ஸோ நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய பெயர்கள்னு ஒன்று வித்தியாசப்படுத்தி சொல்லுவோம், அதனால் பதிலீடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்றது உளப்படுத்தா தன்மை பன்மை. உளப்படுத்தா தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம், உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள் நாம் தன்மை பன்மை பெயர்கள். இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக புதுசாக இருக்குங்க, படிச்சுக்கோங்க. பாசிலை அப்படின்னா பசுமை கூட்டல் இலை. அருந்துணை அருமை கூட்டல் துணை. இதெல்லாம் ஈஸியாக எழுதிருவீங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும்.
புதிய புகுதலும் எழுதுறாங்க, புதியன புகுதலும். வல்லினம் மிகா இடம் குறித்த கூற்றில் சரியான கூற்றை தேர்வு செய்க. தமிழ் படிக்கக்கூடிய நிறைய பேருக்கு மிக பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னா வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள். அதுதான் என்னது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதுதான் அங்கே பாருங்கள். இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. அடுத்து எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வல்லினம் என்ன பண்ணுவது? மிகாது, கரெக்ட் தான். அடுத்து வன் தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகாது. ஸோ அது மிகும், மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. சால தவ உரிச்சொல்லின் பின் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு மட்டும் என்னது சரியானது, பி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஸ்டோம் அப்படின்னா என்ன அப்படின்னா புயல். அடுத்து டொரண்டோ அப்படின்னா சூறாவளி. டெம்பஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பெருங்காற்று. வில்வெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஸோ சுழல் காற்று. பொருந்தா இணையை கண்டறிக. மில்லட்ஸ் அப்படின்னா சிறுதானியங்கள், அது வந்து என்னது சரியானது. அப்ஸ் அப்படின்னா மூலிகை, அது தெரியும். ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் முறி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஸோ அதுவும் சரிதான். அப்போ ஜெனி அப்படின்னா பக்க விளைவு. ஜெனி என்பதற்கான சரியான பொருள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜீன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கான பொருள் அப்படின்னா பக்க விளைவு கிடையாது. அது என்னது ஒரு மரபு, ஒருத்தர் இடத்துலேருந்து இன்னொரு மரபை என்னது கடத்துறது தான் என்னது ஜீன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நிறுத்தல் என்ற சொல்லின் வேர் சொல் அப்படின்னா நிறுத்தல் என்ற வேர் சொல்லின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறுத்து அப்படின்றதா வேர் சொல். மயங்கிய சரியான வேர் சொல்லை மயங்கு. மயங்கிய சரியான வேர் சொல் என்னது மயங்கு. சூழ் என்னும் வேர் சொல்லின் விளையாடலை பெயரை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சூழ்வார், சூழ்வார். ஸோ வினையாளனை பெயர். நடை என்ற வேர் சொல்லின் தொழில் பெயர் நடத்தல். இதெல்லாம் எளிமையாக எழுதிருவீங்க. சரியான வரிசையில் முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு என்பது சரியான தொழில் பெயர். இந்த தள்ளு அப்படின்னாலாம் வந்தால் என்னங்க அது தொழில் பெயர் தாங்க. படித்தல் என்பது தான் தொழில் பெயர். மார்கழி பெயர் சொல் வகையினை கண்டறிக அப்படின்னா மார்கழி என்பது என்னது மாதம், அதனால காலத்தை குறிக்கிறது, அதனால காலப்பெயர்.
உணர்ச்சி தொடர் பார்க்க வந்தால், உணர்ச்சி தொடர் வந்து பார்க்க வந்தால் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஐயோ ஐயா ஒரு உணர்ச்சியோட என்னது இது பார்க்கணும். வினா தொடர் கேட்டவன் யார், அது சரிதான். கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள், அது கட்டளை. தண்டனை கொடுங்கள் என்பது என்ன கட்டளை தான். பிறவினை தொடர் கிடையாது. எவ்வளோ உயரமான மரம் அப்படின்னா அதுதான் உணர்ச்சி தொடர். ஸோ அப்போது 1 2 3 வந்து சரியானது, 1 4 தவறானது. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? சரியானதான் கேட்டிருக்காங்க. எவ்வகை வாக்கியம் என அறிக. பந்து உருண்டது என்பது எவ்வகை வாக்கியம்? தன்வினை வாக்கியம். தன்வினை வாக்கியம் பந்து உருண்டது. பிறவினை வாக்கியம் அப்படின்னா உருட்டினான், பயிற்றுவித்தான், இதெல்லாம் என்னது? பிறவினை. பயின்றான், ஆடினான் அப்படின்னா என்னது? தன்வினை. அது. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார், இது எவ்வகை வாக்கியம்? இயற்றினார் அப்படின்னா அது என்னது? செய்வினை. இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது அப்படின்னா என்னது? செயற்பாட்டு வினை. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள் எழுதுக அப்படின்னா கவலை இல்லாமல் இருத்தல். எது நடந்தால் எனக்கு என்ன அப்படின்னு நம்ம பாட்டுக்கு இருக்கிறது. பழமொழியை நிறைவு செய்ய. குடல் கூழுக்கு அழுவதாம், கொண்டை பூவுக்கு அழுவதாம். குடல் வந்து கூழுக்கு அழுவதாம், கொண்டை பூவுக்கு எது? கொண்டை பூவுக்கு அழுவதாம். நூலக விதிகளை உருவாக்கியவர் முனைவர் ரா. அரங்கநாதன். இவர்தான் நூலக தந்தை என அழைக்கப்படுகிறார். தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர் திருவிகா. தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர் திருவிகா. தில்லையடை வள்ளியம்மை மாளிகை என்ற பெயர் சுற்றி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர் ராமாமிர்தம் அம்மையார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். வரிது நிலைய இயக்காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் புறநானூறு.
இந்த போட்டித் தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த நூல் அப்படின்னு தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன எழுதிடலாம், புறநானூறுன்னு எழுதிடலாம். தெரியல அப்படின்ற பட்சத்தில் தான், தெரிஞ்சுக்கிட்டே எழுதக்கூடாது. உருமிடத்து உதவா உவர் நிலம் என் நிலத்தின் தன்மையை கூறுகிறது. புறநானூறு தான் இந்த இதையும் சொல்லுது. ஒவ்வொரு நிலத்தை பற்றி கூறுகிறது. ஒவ்வொரு நிலத்தில் நம்மளால் என்னமே செய்ய முடியாது, எதையுமே விளைவிக்க முடியாது. உதாரணத்துக்கு அப்படின்னா இப்போ கடற்கரை ஓரம் வந்து அது மணல் இருக்குது, அந்த மணலில் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, ஏன்னா ஒவ்வொரு நிலம். கொஸ்டின் நம்பர் 97 பாருங்க. இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை என்பது ஒப்பாரி. இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை என்பது ஒப்பாரி. 98வது கொஸ்டின், சிவப்பு ரிக்ஷா என்ற இது வந்து தி ஜானகிராமனாரால் எழுதப்பட்டது. சக்கரவாகன் சிதம்பர சுப்பிரமணியம். ஜனனி என்பது ராமாமிர்தம். திரிபுரம் அப்படின்னா அழகிரிசாமி. கொஸ்டின் நம்பர் 99 பாருங்க. பகைவர்களின் ஆழ்நிறையை கவரச் செல்லும் போது ஆட்கோட்பறையை முழங்குவர். சமய சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களிலும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. விலங்கு தோலினால் செய்து பலாமரப்பட்டையில் கட்டப்படும் கருவி திமிழை. பறையை பாண்டில் எனவும் அழைப்பர். இதில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு மட்டும் என்னது சரியானது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார் அப்படின்னா தம்பிக்கு. இந்த மூவா கடிதம் அப்படின்றது யாருக்காக தான்? தம்பி. இது போல் கடித வகைகள் நீங்கள் ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. நேரு வந்து தன் மகளுக்கு எழுதினார், அண்ணாவும் என்னது தம்பிக்கு எழுதினார். ஸோ இது மாதிரி தம்பிக்கு கடிதம் எழுதியிருப்பீங்க, நான் பார்த்துருக்கேன். இதில் 100 கேள்விகள் நாம் பார்த்துருக்கோம். 100 கேள்விகளும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. தொடர்ந்து பழைய வினாக்களை படிங்க. மிகுதியான மதிப்பெண்ணை உங்களால் இதனால் பெற முடியும். நன்றி, வணக்கம்.